பல்லுல சொத்தை வந்துருச்சு, அந்த சொத்தையை அடைக்காம பிரஷ் பண்ணியோ இல்லை வேற ஏதாவது பண்ணியோ அந்த சொத்தையை சரி பண்ண முடியுமா? நம்ம பல்லோட வெளிப்புறத்துல தெரியக்கூடிய பகுதி தான் எனாமல். இந்த எனாமல் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இதுதான் ஹார்டஸ்ட் சப்ஸ்டன்ஸ். நம்ம உடம்புல இருக்கிற எலும்புகளை விட இந்த எனாமல் ரொம்பவே ஹார்டானது. நம்ம எலும்புல ஏதாவது ஒரு இடத்துல அடிபட்டுருச்சு, இல்லை கை ஏதாவது உடஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த கையை கட்டு போட்டு அசைக்காம வச்சுக்கிட்டோம்னா அந்த எலும்பு திரும்ப க்ரோத் ஆயிரும். ஏன்னா அங்கே எலும்பு உருவாக்கக்கூடிய செல் நம்ம உடம்புல இருந்துகிட்டே இருக்கு. அதனால அந்த எலும்பை திரும்ப க்ரோ பண்ண முடியுது. ஆனா இந்த எனாமல் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை முழுசா க்ரோத் ஆயிருச்சு அப்படின்னா அந்த செல் நம்ம உடம்புல அழிஞ்சிரும். எனாமல் ஒரு தடவை அழிஞ்சிருச்சு அப்படின்னா அது திரும்ப க்ரோத் ஆகிறதுக்கான செல் நம்ம உடம்புல இல்லாதனால எனாமல் திரும்ப வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த சொத்தை மேலும் பெருசாகி பல்லோட வேர் பகுதியை தாக்கி வலி வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர அதுவாகவே திரும்ப சரியாகிறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. அதனால உங்களுக்கு சொத்தை சின்னதா இருக்கும் போதே அந்த சொத்தையை உங்க பக்கத்துல இருக்கிற பல் மருத்துவர்கிட்ட போய் அடைச்சிக்கிட்டீங்கன்னா உங்க சொத்தை மேலும் பரவாம பாதுகாத்துக்கலாம். நீங்க திண்டுக்கல் சரௌண்டிங்ல இருந்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் கலெக்டர் ஆஃபீஸ் ரோட்ல நம்ம Miracle Dental Care இருக்கு. நம்ம எல்லா விதமான டென்டல் ட்ரீட்மெண்ட்ஸும் குவாலிட்டியாகவும் பிரைஸ் ரொம்பவே அஃபோர்டபுளாகவும் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.